one to one ஆன்மீக நேயர்களுக்கு தாரண்யாவின் அன்பு வணக்கங்கள். சோஷியல் மீடியாவை பார்த்தாலே கடவுள் முருகரை பற்றி பல பேர் பல கதைகளை சொல்லிட்டு இருக்காங்க. அந்த கதையெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ சோஷியல் மீடியாவை ஓப்பன் பண்ணாலே பல பேர் பல கதைகளை கடவுள் முருகரை பற்றி பேசிட்டு இருக்காங்களே சார், இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அதாவது இந்த காலகட்டத்துக்கு அவசியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது முருகனை பற்றி அதிகமாக பேச வேண்டியிருக்கு. முருகனை பற்றி நிறைய சோஷியல் மீடியாக்களில் வருது, பேசுகிறாங்கன்னா முருகனுங்கிறது நம்மளுடைய முப்பாட்டன், தமிழ் கடவுள், இந்த நோக்கம்லாம் அவங்களுக்கு கிடையாது. முருகனை பற்றி பேசினா நிறைய பேர் பார்ப்பாங்க, நமக்கு நிறையா வியூஸ் கிடைக்கும். இதை தவிர நோக்கம் வந்து எந்த சோஷியல் மீடியாக்களுக்கும் கிடையாது. இதை வந்து நம்ம பார்த்தாலே தெரியும். முருகனை பற்றி முதல்ல அழகாக பேசணுன்னாலே தமிழை பற்றி பேச தெரிஞ்சவங்க தான் முருகனை பற்றி அழகாக பேச முடியும். தமிழை பற்றி கிருபானந்த வாரியார் சுவாமிகள் பேசுனதோடு நாம் பேசிட முடியுமா? அதுதான் முருகனை பற்றி பேசுகிறாங்க. ஏன்னா வாரியார் சுவாமிகள் வந்து ஆன்மீகத்தில் எந்த அளவுக்கு ஒரு பழுத்த பழமோ தமிழில் அதை விட மிகப்பெரிய பழுத்த பழம். தமிழர்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு அந்த செம்மொழின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த செம்மொழியை வந்து ரொம்ப அற்புதமாக பேசக்கூடியவர் வந்து வாரியார் சுவாமிகள். முருகனை பற்றி அவ்வளோ அற்புதமாக அந்த பாடல்களோடு பாடக்கூடியவர் வாரியார் சுவாமிகள். இப்போ அவர் நம்மிடையே இல்லைன்னா கூட அவர் பேசின நிறைய உரையாடல்கள் வந்து ஒளிநாடா வடிவத்திலையும் இருக்குது, சில வீடியோ வடிவத்திலையும் இருக்குது. இதை முதல்ல போட்டு ஒரு மனுஷனும் பார்க்கணும். இப்போ இந்த சோஷியல் மீடியாவில் உள்ளவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அக்கறை கிடையாது. முருகனை பற்றி பேசினா நிறைய பேர் பார்க்குறாங்கல்ல. இப்போ நீங்கள் நிறைய பேர் இந்த சோஷியல் மீடியா பார்த்தோம்னா முருகனை ஏதோ நேற்று மத்தியானம் அப்படியே சரவணபவன் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டு வந்த மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க. நைட்டு வந்து அவருக்கு மட்டும் சில விஷயங்களை சொல்லி இதை அப்படியே நீங்கள் மற்றவங்களுக்கெல்லாம் சொன்ன மாதிரி சொல்லுங்கள் அப்படிம்பாரு. இது என்ன கதை இது? அதாவது சொல்லுவாங்கள்ல, கேட்குறவன் கேனையனா தான் எலி ஏரோப்ளேன் ஓட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் முருகனை பற்றி ஆளுக்காள் ஒரு கதையை அவுத்து விட்டுட்ருக்காங்க. அதுக்கு தான் சொன்னேன், முருகனுங்கிறது தமிழ் கடவுள். முதல்ல அங்கே முதல் இடத்துக்கு வந்துடணும் நீங்கள். அதன் பிறகு முருகனை பற்றி இது வரைக்கும் நம்ம தமிழ் அறிஞர்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்கங்கிறத ஒன்று கேட்கணும். சங்க இலக்கியங்களை முருகனை பற்றி என்ன சொல்லியிருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சிக்காமல் நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறது எப்படி, அதுக்கப்புறம் இந்த மலைக்கு இந்த முருகனை பார்க்க போகிறது எப்படி, எப்படி விளக்கேற்றுறது, நெய் ஊற்றுறதா, எண்ணெய் ஊற்றுறதா, எண்ணத்தை ஊற்று, இப்படியெல்லாம் முருகன் வருவாரா? கண்டிப்பாக வரவே மாட்டார். முதல்ல முருகனை மனசில் இருத்தணும். முருகனை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ரெண்டு முருகன் இருக்காங்க. சங்க இலக்கியத்தில் நான் தமிழோட மூத்த கடவுள் இருக்கார்ல, தமிழின் முதற் கடவுள் முருகன் இருக்கார்ல, அதில் வந்து முருகனை பற்றி என்னென்ன குறிப்புகள் இருக்குன்னு பார்க்கணும். முதன் முதல்ல முருகனை பற்றிய குறிப்புகள் தொல்காப்பியத்தில் அழகாக எழுதியிருப்பார். தொல்காப்பியம்ங்கிறது வந்து தமிழோட இலக்கண நூல். அந்த இலக்கண நூலில் முருகனை பற்றி என்ன எழுதியிருக்காங்கன்னு நம்ம பார்க்கணும்ல. அப்போ தமிழர்கள் என்ன பண்ணுறாங்க, நிலங்களை ஐந்து வகையாக பிரிக்கிறாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இது எல்லாருக்கும் தெரியும் ஓரளவு. அப்போ மலையும் மலையை சார்ந்த இடமும் தான் வந்து குறிஞ்சி. இந்த குறிஞ்சி நிலத்துக்கு உரிய கடவுள் முருகன். அப்போ அவர் எப்படி தனியாக பிறந்து வந்துட்டாரா, வானத்திலேருந்து வந்தாரா? அப்படியெல்லாம் வரலையே. நம்மிடையே வாழ்ந்த பெரு ஒரு மாபெரும் அழகன், ஒரு மாபெரும் வீரன், என்றும் குன்றாத இளமை உடையவன், அழகன், வீரன், எல்லாருக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷன். இப்படி தான் முருகன் வந்து சொல்லப்பட்டிருக்கான். இதுக்கு முன்னாடி அந்த என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது, மாயோன் மேய காடுரை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புணல் உலகமும், வருணன் மேய பெருமணல் உலகமும்னு சொல்லிட்டு நால்வகை நிலங்களை சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த தொல்காப்பியத்தில் முருகனை பற்றி என்ன சொல்லியிருக்காங்கன்னு இங்கே யாரும் சொல்ல மாட்டாங்க. அதனால தான் சொல்கிறது, வாரியார் சுவாமிகள் அதை அழகாக சொல்லுவார். அதை விட்டிங்கன்னா இன்றைய நிலையில் முருகனை பற்றி நிறைய பேசக்கூடிய தகுதி உள்ள நிலவர், அதாவது மனசாட்சியை ஒட்டி பேசுறது, சும்மா இது நமக்கு பிடிக்குங்கிறனால ஒரு தகவலை சொல்லாமல் மனசில் உள்ள அந்த விஷயங்களை ஓப்பனாக பேசுகிறவர் சுகிசிவம் ஐயா பேசிகிட்டு இருக்காரு. நிறைய பேசுவார், முருகனை பற்றி மட்டும் இல்லை, கம்பராமாயணத்தை பற்றி கூட ரொம்ப அற்புதமாக பேசுவார். அதில் அவர் தான் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லலாம். அப்படி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ முருகன்கிறது யார் அப்படிங்கிற முடிவுக்கே உங்களால் இன்னும் வர முடியல. அவர் ஏதோ நேற்று நைட்டு வந்தார், இன்றைக்கி சாயந்தரமாக பார்த்தேன், எனக்கு ஒரு யாசகம் எடுக்க சொன்னார், இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது, அதாவது சொல்லுவாங்கள்ல, ஒரு ஒரு விஷயத்தை வந்து ஓரளவு தெரிஞ்சுக்கணும். கண்மூடித்தனமான பக்திங்கிறது வேறு, அதை நம்ம தப்புன்னு சொல்லலை, அது இருக்கணும் அந்த பக்தி. அதே சமயத்தில் பக்தி பகல் வேஷமாக மாறிடக்கூடாதுல்ல, பக்தி பயம் வரக்கூடாது, பயபக்தியாகவும் ஆகிடக்கூடாது, பகல் வேஷமாகவும் மாறிடக்கூடாது. சோஷியல் மீடியாக்களுக்கு உண்மையிலே ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தால் அந்த முருகனை பற்றி அழகாக சொல்லும். தமிழ் கடவுள் முருகனை பற்றி சங்க இலக்கியங்கள் என்ன சொல்லுது, தமிழ் கடவுள் முருகனை பற்றி புராணம் என்ன சொல்லுது, புராணத்தை சொற்பொழிவாற்றக்கூடியவர்களை வச்சு பேச வைக்கலாம் இல்லையா, சங்க இலக்கியம் படித்தவர்களை வச்சு பேச வைக்கலாம். இதெல்லாம் விட்டுடுவாங்க. தமிழர்கள் வந்து நிலங்களை ஐவகையாக பிரித்தாங்க. அப்போ வந்து சேயோன் மேய மைவரை உலகம்னு சொல்லிட்டாங்க. மைவரை உலகம்னா மலையும் மலையை சார்ந்த இடமும். அப்போ முருகனுங்கிறது குறிஞ்சி நில கடவுள். இப்போ வருவோம் தமிழுக்கு. சேயோன் மேய மைவரை உலகம்னு சொல்கிறாங்கல்ல, அப்போ சேயோன் அப்படின்னா யார், சேயின்னா யார், எதுக்கு அந்த சேயின்னு பேர் வந்துச்சு, இதை பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா? சேயின்னா சிவந்த அப்படின்னு அர்த்தம். சேயோன்னா நம்ம குழந்தைக்கும் ஒரு விஷயம் சொல்கிறோம். இன்னை வரைக்கும் முருகனை சேயோன் தான் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். முருகன் சிவப்பானவன். அதாவது கண்ணுக்கு தெரியக்கூடிய அந்த இயற்கை காட்சிகளை எல்லாம் பார்க்கும்போது வானம் வந்து சில நேரத்தில் செவ்வானம், சித்திர செவ்வானம் சிரிக்க கண்டேனேன்னு பாடுறோம்ல, அந்த செக்கச்சிவந்த வானம் இருக்குல்ல, அந்த தோற்றம் அது வந்து செக்கச்சிவந்த மாதிரி இருக்கும், ஆரஞ்சு கலர்லேயும் இருக்கும் பார்க்கறதுக்கு. அதை பார்க்கும்போது நம்ம எரியாமல் ஒரு ஈர்ப்பு வருது இல்லை. ஸோ முருகன் அதுதான் அந்த கலவில், அதான் சிவந்த மேனியை உடையவன் முருகன். அதனால் அவனுக்கு சேயோன் அப்படிங்கிற ஒரு பேர் உண்டு. முருகனுடைய பேர்கள்லாம் எடுத்திங்கன்னா கரெக்டாக தெரியும். அப்போது முருகன் அப்படிங்கிறவன் தமிழ் கடவுளுங்கிறத முதல்ல முடிவுக்கு வந்துடணும். ரெண்டாவது, சங்க இலக்கியத்தில் முதன் முதல்ல முருகனை பற்றி குறிப்பிட்டிருக்கிற இடம் வந்து தொல்காப்பியம், அதையும் வந்துடணும். தொல்காப்பியம் எப்போ உருவாச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜீசஸ் பிறக்கிறதுக்கு ஒரு ஆயிரம் வருஷங்கள், எண்ணூறு வருஷம், ஆயிரத்தி எண்ணூறு வருஷம், அது இன்ன வரைக்கும் கணிக்கவே முடியல. அது ஒரு காவியமோ படைப்பு இலக்கியமோ கிடையாது, இலக்கண நூல். மொழியில் ஒருத்தன் எப்போ தன்னிறைவு அடைகிறானோ அப்போ தான் மொழிக்கான இலக்கணத்தையே வரையறுக்க முடியும். அப்போ மொழி எப்போ தோன்றிருக்கும், இதெல்லாம் பார்க்கணும் நம்ம. அப்போ அதில் அப்படி சொல்கிறாங்க. அடுத்தது இன்னொரு விஷயத்தை வாங்க. இப்போது இங்கே வந்து சங்க இலக்கியத்தில் படிச்சிங்கன்னா புலவர்கள் மட்டுமே பாட்டு பாடிட்டு போயிடல, புலவர்களுக்கு நிகராக சேரர்கள், சோழர்கள், பாண்டிய மன்னர்கள்லாம் மிகப்பெரிய புலவர்களாக இருந்திருக்காங்க. இதில் ஒரு புலவர் வந்து சேர நாட்டை சேர்ந்தவர், சேர வம்சத்தை சேர்ந்தவர். புறப்பொருள் வெண்பா மாலை அப்படின்னு ஒரு நூலை எழுதினவர் வந்து ஐயனார் இதனார் அப்படிங்கிற ஒரு புலவர். இவர் வந்து சேர வம்சத்தை சேர்ந்தவர். ஏன் இந்த ஐயன் அப்படிங்கிற பேர் வந்தது நம்ம இன்னொரு நிகழ்ச்சியில் அதை தனியாக சொல்லிக்குவோம். அப்போ ஐயனார் இதனார் எழுதல எழுதும்போது என்ன சொல்கிறாரு, நம்ம எல்லாரும் சொல்கிறோம்ல, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னு தமிழை பற்றி சொல்கிறோம்ல. சில பேர் எப்படியெல்லாம் கிண்டல் அடிப்பாங்கன்னா, கல் தோன்றது மண் தோன்றதுக்கு முன்னாடியே ஒரு குடி பிறந்ததுன்னா அது எப்படி காட்டுமிராண்டி குடியாக இருக்கலாம் சில பேர் கிண்டல் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்களை எப்படி விமர்சனம் பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ கண்ணு தெரியாத ஒரு அஞ்சு பேர் யானை தலையை மட்டும் தொட்டு பார்த்துட்டு, யானை தும்பிக்கையை மட்டும் தொட்டு பார்த்துட்டு, யானையோட வாலை மட்டும் தொட்டு பார்த்துட்டு ஒரு ஒரு இதாக சொன்னாங்கல்ல, அது மாதிரி சொல்கிறது. இதை வந்து கவிக்கோ அப்துல் ரஹ்மான் ஐயா, அவர் அற்புதமான கவிஞர் இல்லை, பன்மொழிகளையும் தெரிஞ்ச ஒரு கவிஞர், அதை சொல்லுவார். அதை வந்து ஒரு உதாரணமாகவே ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. இந்த பாடலுக்கும் முதல் இரண்டு வரி இருக்குது. அந்த இரண்டு வரியை முதல்ல பார்க்கணும். அந்த இரண்டு வரி என்ன சொல்லுதுன்னா, பொய்யகல நாளும் புகழ் விளைத்தல் என் வியப்பாம். அதாவது பொய்களெல்லாம் அகன்று அதுக்கப்புறம் இந்த உண்மை நிலை நடுவாரும் போது இது தமிழர்களோட இயல்பான நிலை, இதில் என்ன பெருசாக இருக்குது, எங்களுக்கு இது சர்வசாதாரணம் தானே. பொய் அகல நாளும் புகழ் விளைத்தல் என் வியப்பாம், இதில் என்ன வியப்பு இருக்குது. வையம் போர்த்த, அதாவது வையம் போர்த்த வயங்கொலி நீர் கையகல, இதை முடித்ததுக்கப்புறம்தான் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடின்னு அந்த பாடல் வருது. அந்த முதல் ரெண்டு வரியை விட்டுட்டு இந்த பின்னாடி இரண்டு வரியை தான் பேசிகிட்டு இருப்பாங்க. இங்கே என்னென்னா அறிவியல் சொல்கிறதையும் எடுத்துக்கலாம், நம்ம இலக்கியம் தமிழ் இலக்கியம் சொல்கிறதையும் எடுத்துக்கலாம். அப்போது உலகம் முழுவதுமே நீரால் முதன் முதல்ல சூழ்ந்திருக்கு மனித இனமெல்லாம் தோன்றுவதற்கு முன்னால்.
அந்த க அப்படியே எங்கே பார்த்தாலும் கடலாகவே இருக்கிறது. அதுதானே ஊழிக்காலம் பிரளய காலம் இப்படிலாம் சொல்கிறாங்கல்ல. அந்த நீர் வந்து மெல்ல மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக வடிந்து கொஞ்சம் கொஞ்சமாக வடிஞ்சிக்கிட்டே வருதுல்ல. அப்போ எது முதல்ல தெரியும்? மலைகள் தானே உயரமாக தெரியும். அப்போ மலை தானே முதல்ல தெரியும். அதுதான் சொல்கிறான், வையம் போர்த்த வயங்கொலி நீர். இந்த உலகம் முழுக்களும் சூழப்பட்டிருந்த நீர் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க, அப்போ தான் வயங்கொலின்னா சூழ்ந்திருந்த நீர். அந்த நீர் கொஞ்சம் கொஞ்சமாக வடிய அப்போ தான் கல் தோன்றுது. மண்ணுங்கிறது நிலம், கல்லுங்கிறது மலை. அதுதான் சொல்கிறான், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தேங்கிறான். அப்போ மலைகள் உருவாயிடுச்சு. மலைகளுக்கு அப்புறம் தண்ணி வடிஞ்சு வடிஞ்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக நிலங்கள் உருவாகுது, மண் உருவாகுது. மண் திணிந்த நிலம் தானே சொல்கிறான் நிலத்தை பற்றி சொல்லும்போது. அப்போது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே அப்படிங்கும்போது கல்லுங்கிற மலை மட்டும் இருந்த காலத்திலே ஒரு இனம் தோன்றுச்சு. அந்த இனம் பேசின மொழி வந்து தமிழ். அவர்கள் வழிபட்ட தெய்வம் முருகன். இதுக்காக தான் இவ்வளோ கதையும் சொல்லி கொண்டு வரேன். இப்போ இந்த முருகனை பற்றி யார் யோசிக்கிறாங்கிறது முதல்ல யோசித்து பார்க்கணும். இவன் தான் முருகன், தமிழ் இனத்தோட தலைவன், தமிழ் இனத்தின் முதல்வன், எல்லாமே வந்து முருகன் தான். இன்னும் சொல்லப்போனால் ஒரே வார்த்தையில் சொல்லலாம், தமிழின் முதல்வன் தான் கடவுள் முருகன். இதுதான் முருகனுடைய கதை. தொல்காப்பியத்தை பற்றி சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் புறப்பொருள் வெண்பா மாலையை பற்றி சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் திருமுருகாற்றுப்படை இருக்குல்ல, நக்கீரனார் அப்படிங்கிறது. இந்த திருமுருகாற்றுப்படையில் சின்ன சின்ன கான்ட்ரவர்சியில் இருக்குது. இவ்வளவு நாள் இவர் என்ன ஜோதிடத்தை தானே பேசிகிட்டு இருந்தான், இதுக்கு முன்னாடி ஏதோ சேர சோழ பாண்டியர் வரலாறுலாம் பேசிகிட்டு இருந்தாங்களோ, அப்பப்போ தமிழை பேசிகிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறான். முருகனுக்காக இப்போ நம்ம பேச வேண்டிய காலகட்டம் உருவாகிருக்கு. முருகனுக்கு இது சப்போர்ட் பண்ணுறது இல்லை. முருகன் பேரை சொல்லிட்டு வெவ்வேறு மாதிரி நடந்துகிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்காக இந்த உண்மையை நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அதனால் இதில் வந்து நம்ம சங்க இலக்கியத்தில் சொல்லப்பட்ட முருகன் மட்டும் யார் அப்படிங்கிறத பார்ப்போம். எப்படி புறப்பொருள் வெண்பா மாலை வந்து ஒரு வகை இந்த நிலங்கள் உருவாகிறதுக்கு தமிழ் மொழி தோன்றத்துன்னு சொல்லுதோ, தொல்காப்பியம் வந்து அதுக்கு முன்னாடியே பிறந்தது, குறிஞ்சி நிலத்தோட கடவுள் முருகன் சொல்லிடுச்சு இல்லையா. அடுத்தது திருமுருகாற்றுப்படை. ஆற்றுப்படை நூல்களில் திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிற ஒரு நூல், இது வந்து நக்கீரனார் எழுதினது அப்படின்னு சொல்கிறாங்க. நெடுநல்வாடை எழுதின நக்கீரனாரும் இந்த நக்கீரனாரும் ஒன்றா என்னங்கிறது கொஞ்சம் குழப்பத்தில் இருக்குது. அதை தமிழறிஞர்கள் ஆராய்ச்சியில் ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்க, அதை விட்டுடுவோம். ரெண்டாவது வந்து இந்த திருமுருகாற்றுப்படைங்கிறது ரொம்ப பிற்காலத்தில் எழுந்த நூல் தான். இது வந்து சங்க இலக்கியத்தில் வந்து உவே சாமிநாதையர் போன்ற ஆராய்ச்சியாளர்கள் கொண்டு போய் அதில் சேர்த்துட்டாங்கன்னு குற்றம் சொல்கிறவர்களும் சில பேர் இருக்காங்க. அதெல்லாம் நம்ம விடுவோம். திருமுருகாற்றுப்படையில் முருகனை பற்றி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது இருக்குது. கை புனைந்து இயற்றா கவின் பெரு வனப்பு. அதாவது கை புனைந்து இயற்றா அப்படின்னா நம்ம அழகாக சாதன பொருட்கள் நிறைய கையால் தானே உருவாக்குறோம். ஆடை அழகாக இருக்குது, இது மனிதன் உருவாக்குனது. அணிகலன்கள் அழகாக இருக்குது, மனிதன் உருவாக்குனது. இப்படி பல்வேறு பொருட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மனிதனோட கையால் உருவாக்கப்பட்ட பொருட்கள்லாம் வந்து செயற்கை அழகு. ஆனால் அந்த கண்ணை பறிக்கக்கூடிய பூக்கள், கண்ணை பறிக்கக்கூடிய மலர்கள், மலைகள், ஆறுகள், இந்த மாதிரி இயற்கை நீண்ட காலமாக நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு அழகு இருக்குது இல்லையா? நிலைத்த அழகு, நீடித்த அழகு, மாறாத அழகுன்னு இருக்கு இல்லையா? இந்த அழகை பற்றி தான் சொல்கிறாரு. இது வந்து மனிதன் தயார்படுத்தின அழகு இல்லை.
வானவில்ல பார்க்குறோம், வானத்தில் வரக்கூடிய அந்த செம்மை நிறத்தை பார்க்குறோம், நீல நிறத்தை பார்க்குறோம். இதெல்லாம் மனிதன் உருவாக்கின செயற்கை அழகா இல்லை, இதுதான் முருகன். புரியுதா? கை புனைந்து இயற்றா கவின் பெரு வனப்பு. வனப்புன்னா என்ன? வனப்புங்கிறது ஒரு அழகு இல்லையா? வனப்பு மிக்க பெண்ணுன்னு சொல்கிறோம்ல. அப்போ முருகனை சொல்லும்போது அந்த இடத்துல அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே திருமுருகாற்றுப்படையை பற்றி சொல்கிறோம். இப்போது திருமுருகாற்றுப்படை அந்த இலக்கிய அந்த பாட்டு வரிசையில் பார்க்கும்போது முருகனுக்கு வந்து முருகு அப்படிங்கிற சொல்லுலேருந்து தான் முருகன் அப்படின்னு உருவாகிருக்கு இல்லையா? அப்போ முருகுன்ற சொல்லுக்கு என்ன பொருள்? முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறுன்னு பாட்டு பாடிட்டு போகுது. முருகுங்கிற சொல்லுக்கு நான்கு விதமான பொருள்கள் சொல்கிறாங்க. இன்னும் நிறைய பொருள்கள் இருக்குது. முக்கியமான பொருள்கள் நான்கு. ஒன்று வந்து மணம். மணம்னா இந்த இடத்துல வாசனை, மணம் மிகுந்த அப்படின்னு சொல்கிறோம்ல, பூக்களுடைய நறுமணத்தெல்லாம் சொல்கிறோம்ல, இந்த இடத்துல அந்த மணம். அடுத்தது இளமை. இளமைனா எப்படின்னா இன்றைக்கு இளமை நாளைக்கு குன்றிடும் இல்லையா? ஆனால் முருகனோட இளமை எப்படி இல்லை, என்றைக்கும் பதினாறான்னு கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அழகு. என்றும் இளமையோடு இருக்கிறவங்களுக்கு அந்த இளமையை சொல்கிறோம். அடுத்தது அழகு. முருகன்னாலே அழகு தான். முருகன் என்றால் அழகன் என்று தமிழ் மொழி கூறுன்னு சினிமா பாட்டெலாம் எழுதிட்டாங்க. அழகு மட்டும் இல்லை, இன்னொன்றும் இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே காலம் கடந்து நிற்கக்கூடிய கடவுள் தன்மை, ஏதோ ஒரு அபார சக்தி அவங்கள்ட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ இந்த முருகு அப்படிங்கிற சொல்லுக்கு இந்த நான்கு விதமான பொருள் இருக்குது. அப்போ இந்த முருகுங்கிற வார்த்தைக்கு இந்த நாலு பொருள் சொல்லியிருக்கோம்ல. இந்த முருகு அப்படிங்கிற வார்த்தை எப்போயிலேருந்து தமிழகத்து, அதாவது எப்போதிலிருந்து தமிழில் புழக்கத்தில் வந்தது அப்படின்னு கேட்கணும். தொல்காப்பியம் படிக்கிறோம். இந்த முருகுங்கிற வார்த்தையை தமிழர்கள் எப்போ பயன்படுத்த ஆரம்பித்தாங்கன்னு இது வரைக்கும் யாருமே கால வரையறையே செய்ய முடியல. அப்போ முருகன் எப்போ தோன்றினார், முருகன் எப்போலேருந்து கடவுள் வழிபாட்டில் இருந்தார்னு யாராவது சொல்ல முடியுமா? அதுதான். அப்போது அந்த இடத்துல சொல்லிகிட்டே வரும்போது அழகை பற்றி முதல்ல சொன்னோமா, முருகனுங்கிறது மனம். ஒரு பூக்களோட மனம் மாறுமா?
மாறாது.
எந்த இடத்துல பூத்தாலும் அந்த மனம் தானே. மல்லிகை பூ எந்த இடத்துல பூத்தாலும் அந்த மனம் தானே. மனத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன கூடுதலாக இருக்கலாம், குறைவாக இருக்கலாமே தவிர மல்லிகை மலையில் பூத்தாலும் அப்படி தான் இருக்கும், காட்டில் பூத்தாலும் இருக்கும், நம்ம தோட்டத்தில் பூத்தாலும் அப்படி தானே. அந்த மாறாத மனம் இருக்குல்ல, அதுதான் முருகன். அப்போ முருகுங்கிற வார்த்தைக்கு மாறாத மனம். அதாவது ஒரு மனம் வந்து ஒருத்தவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அது அவங்க இருக்கிற வரைக்கும் அது பிடிப்பாங்க. நிறைய பேர் பார்க்குறோம்ல, இன்னும் அவர் மைனர் மறிக்கொழுந்து சென்று தான் போடுவார் அப்படிங்கிறோம்ல. அப்போ இயற்கை அழகு. முருகனை பற்றி சொல்லும்போது இயற்கையில் ஒவ்வொரு பூவுக்கும் ஒரு மனம் இருக்குது இல்லையா, ஒவ்வொரு மண்ணுக்கும் ஒரு மனம் இருக்குது இல்லையா, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு மனம் இருக்குது இல்லையா. இந்த மாதிரி எல்லாருக்கும் விரும்பக்கூடிய மாறாத மனம் உடையவன் முருகன். இது ஒரு தன்மை. அடுத்தது இளமை. இளமை அப்படிங்கிறது என்ன? இந்த இளமையும் அழகும் தொடர்ந்து வராது. ஆண்டொன்று போனால் வயதொன்று போகும், அதற்கு முன்னாலே வாவான்னு பாட்டெலாம் எழுதுகிறாங்கல்ல. அப்போ ஒவ்வொரு வருஷம் ஏற ஏற வயசு ஏறிக்கிட்டு போகும், வனப்பு குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனால் என்றும் பார்க்குறதுக்கு சில பேர் இளமையோடு தோன்றுறாங்கல்ல, அது என்றும் நிலைத்திருக்கக்கூடிய ஒரு இளமை இருக்குல்ல, இது முருகனுக்கு பொருந்தும். இப்போ முருகுங்கிற வார்த்தைக்கு இவ்வளோ பொருளை சொல்லிட்டு வராங்க. அடுத்தது அழகு.
அழகை பற்றி நம்ம ஏற்கனவே சொன்னோம். இயற்கை அழகுக்கும் செயற்கை அழகுக்கும் வித்தியாசம் இருக்குது. நம்ம கையாலேயோ மனிதர்களோட முயற்சியாலேயோ உருவாக்கப்படாத, என்றும் மாறாத, என்றும் விரும்பக்கூடிய ஒரு அழகு இருக்குல்ல, இயற்கை அழகு, அதுக்கும் முருகன்னு தான் பேர். கடைசியாக கடவுள் தன்மைக்கு வராங்க. இந்த கடவுள் தன்மைன்னா என்ன? அமரத்துவம் அப்படின்னு சொல்கிறோம்ல, இறந்த பின்னரும் நம்ம அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்கோங்கள. கடவுள் முருகன் வந்து எந்த காலத்தில் நம்ம தமிழர்கள் நம்ம தாத்தா தாத்தாவோட தாத்தா தாத்தா தாத்தான்னு எத்தனை தாத்தாவை போகிறது, முதல்ல அவங்க வழிபட்டிருக்காங்க. இன்னைய வரைக்கும் முருகனை நம்ம தொடர்ந்து வழிபட்டிருக்கோங்கள. இதுதான் கடவுள் தன்மை. அப்போ முருகன் அப்படின்னாலே முருகு அப்படிங்கிற வார்த்தையிலேருந்து வந்திருக்கு. இந்த முருகுங்கிற வார்த்தை எப்போ தோன்றுச்சு தமிழிலங்கிறது இது வரைக்கும் நம்ம காலகட்டத்தை வரையறை செய்ய முடியல. இந்த முருகுங்கிற பொருளுக்கு மனம், அழகு, இளமை, கடவுள் தன்மை. இது நான் சொல்லலை, தமிழ் தென்றல் திருவிக்கா ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் அவருடைய நூலில். முருகன் அப்படின்னாலே முருகனுக்கு என்னென்ன பேர் சொல்கிறோம்? குமரன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? குமரனுங்கிறது என்றைக்கும் மாறாத இளமையுடையவன் குமரன் இல்லையா? குமரனா கிழவனான்னு சொல்கிறோம்ல, கிண்டல் பண்ணுறோம் இல்லையா? அப்போ குமரன் அப்படிங்கிறவன் வந்து என்றைக்கும் இளமையாக இருக்கிறவன். அப்போ இலக்கியத்தில் முருகனுங்கிறது என்றைக்கும் அழகு தான். முருகன்னாலே அழகு தான், முருகன்னா இளமை தான் ஒன்று. அடுத்தது வந்து முருகனை பல்வேறு பெயர்களில் சொல்கிறோம்ல, வடிவேலன் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வடிவுன்னா என்ன, வேலன்னா என்ன? அவன் வந்து மிகப்பெரிய போர் வீரன் இல்லையா? பல வெற்றிகளை கண்டவன் இல்லையா? எல்லாத்துக்கும் அவன் தான் ஹீரோ நம்ம தமிழர்களுக்கு அவன் வாழ்ந்த காலத்தில். அதனால் முருகன் வந்து பார்த்திங்கன்னா கையில் அந்த காலத்தில் இந்த மாதிரி ஏகே ஃபார்ட்டி செவன்லாம் அந்த காலத்தில் உண்டா, ஏவுகணையெல்லாம் உண்டா? அப்போ கையில் எப்போதும் வேல் வச்சுருப்பானே, அதனால் அவனுக்கு பேர் வேலன். அவன் ரொம்ப அழகாக இருப்பான். இப்போ இலங்கையிலேருந்து நம்மக்கிட்ட பேசுகிறவங்க என்ன சார் இது எப்படி இருக்குது, ரொம்ப வடிவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. வடிவுன்னா அழகு, வடிவுக்கரசி, வடிவுடைய அம்மன் அப்படிலாம் சொல்கிறோம்ல. அப்போது வடிவுடைய அழகுடைய ஒருத்தன் கையில் வேல் பிடிச்சிருக்கனால அவனுக்கு வடிவேலன் அப்படிங்கிற பேர். அடுத்தது கந்தன் அப்படிங்கிறோம். கந்தன்னா என்ன? கந்துங்கிறதுக்கு பற்றுன்னு ஒரு பேர் இருக்குது. போகும்போது எனக்கு வந்து எனக்கு அவரு தாங்க இன்ஸ்பிரேஷன். இன்ஸ்பிரேஷன்னா பற்றுக்கோடு அப்படின்னு சொல்கிறோம்ல. அப்போ அந்த இன்ஸ்பிரேஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கு பற்று. அப்போ எல்லாருக்கும் மேலே ஒரு பற்று இருக்குல்ல, அது கண்ணன் தலை பார்த்தாலே பிடிக்கும், அவன் தான் ஹீரோ அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் முருகன். அதனால் அவனுக்கு பேர் கந்தன். இதுதான் வந்து முருகனை பற்றி நாம் தெரிந்துக்க வேண்டிய சங்க இலக்கியத்தில் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறு துளியை தான் சொல்லியிருக்கேன் நான் இங்கே. இப்போ சுகிசிவம் ஐயா போன்றவர்கள்லாம் இது வந்து கடல் அளவுக்கு பேச முடியும்னா அவங்க படித்த படிப்பு, அவங்களுடைய அனுபவங்கள், அதையும் தாண்டி சொல் ஆராய்ச்சி, மொழி வளம், இதெல்லாம் அவங்களுக்கு நிறைய இருக்கும். அதனால் அவங்க ஏற்கனவே வந்து வாரியார் சுவாமிகள் நிறைய பேசியிருக்கார். ஏன்னா நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச ரெண்டு பேரை சொல்கிறோம், முருகரை பற்றி பேச வேண்டியது தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது. முருகனுங்கிறவன் மனதால் உணரக்கூடியவன், மனதால் போற்றக்கூடியவன். இதுதான் நம்ம சங்க இலக்கியம் சொன்னக்கூடிய முருகன். இந்த முருகனை தான் நம்மளுடைய முப்பாட்டன் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம முன்னோர் வழிபாடு தமிழர்களுக்கு உண்டு இல்லையா? அப்போ எல்லாருக்கும் முன்னோருக்கும் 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 முன்னோன் அப்படின்னு போகும்போது அவன் முருகன். அவனை பற்றி பேசுறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது. அவனை பற்றி நான் புதுசு புதுசாக கதையை சொல்கிறதுக்கான உரிமை எனக்கு இல்லையே. முருகனை பற்றி பேசும்போது குறிஞ்சி நில கடவுள்னு சொன்னோம் இல்லையா? மலைக்கு குன்றம்னு ஒரு பேர் இருக்கு இல்லையா?
குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு சொல்கிறோம்ல, அப்போ குன்றத்தில் வசித்தவர்கள் குறவர்கள். அப்போ அதனால தான் அவன் குறமகள் Valli யை மணந்துக்கிட்டான். Valli அப்படிங்கிற பேருக்கு ரெண்டு இருக்குது. இப்போ ஆனந்த வள்ளின்னா என்ன போடுவீங்க? பல்லுக்கு போகிற இல்லு போட்டு எழுதுவோம், லீ போட்டு எழுதுவோம். இதே வள்ளியூர் அப்படின்னு வரும்போது பள்ளத்துக்கு போகிற இல்லு போட்டு எழுதுவோம் இல்லையா? இப்போ இந்த இல்லுக்கும் அந்த இல்லுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா, முருகனோட மனைவி இருக்கார் இல்லையா, நம்ம சங்க இலக்கியத்தில் தமிழ் கடவுள் முருகன் இருக்கார்ல, அவருடைய மனைவி Valli. அந்த வள்ளிங்கிறதுக்கு வந்து கிழங்கு அப்படின்னு பேர். மலைப்பகுதியில் கிழங்கெல்லாம் உண்டு வாழ்ந்திருப்பாங்கல்ல, அவ ஒரு கூட்டத்தை சேர்ந்தவ. காதலுக்கும் முன்னுதாரணம் அந்த காலத்தில். அப்போ அவங்க வந்து ஒரு மலைப்பகுதியில் வசித்து அந்த கிழங்குகள்லாம் பயிரிட்டதுனால அந்த பேர் தான் Valli கிழங்குன்னு சொல்கிறோம்ல, சக்கரவள்ளி கிழங்குன்னு சொல்கிறோம்ல, அதே மாதிரி Valli. அதனால் அவளுடைய பேருடைய பொருள் வந்து கிழங்கை குறிக்கக்கூடிய பொருள். குன்றம் இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். இப்போ குன்றத்தில் வசிப்பவர்கள்லாம் குன்றவர்கள் அப்படிங்கிற பேர் மாறி குறவர்கள் அப்படின்னு வந்துச்சு. அப்போ நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க தானே. இதுதான் முருகனை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறு துளி. இது நான் சங்க இலக்கியத்தில் அடிப்படையாகவும் ஆதாரமாகவும் வச்சு பேசிகிட்டு இருக்கேன். தயவு செய்து மக்களுடைய ஆன்மீக நம்பிக்கை குறையாமல் இருக்கிறதுக்கு முருகனை பற்றி ஆளுக்காள் ஒரு கதை விடுறதை முதல்ல நிறுத்துங்க. அந்த கதை விடணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பற்றி தமிழையும் கொஞ்சம் படிச்சுட்டு வாரியார் சுவாமிகள் மாதிரி உள்ள அந்த விளக்கங்களையும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் பேசுங்கிறது தான் உங்களுக்கு இந்த வேண்டுகோள்.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா இந்த பாடல் மாதிரி நீங்கள் முருகரை பற்றி சொன்ன விஷயம்லாம் இனிமையாக இருந்துச்சு சார். இந்த தகவல்களை எல்லாம் எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றிம்மா.
இந்த நிகழ்ச்சியில தமிழ் கடவுள் முருகனை பத்தி சுவையான விஷயங்கள் எல்லாம் பார்த்தோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.